இந்த 100 ரூபாய் எடுத்துட்டு போய் ஒரு காய்கறி கடையில் கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான சமைக்கிற காய்கறியை கொடுப்பாங்க. இந்த 100 ரூபாய் எடுத்துட்டு போய் ஒரு மளிகை கடையில் கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான சமையல் பொருள் கிடைக்கும். அதே இந்த 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா தேவையான சோப்பு, சீப்பு எல்லா பொருளும் கிடைக்கும். ஆனால் இந்த 100 ரூபாய் எடுத்துட்டு போய் மோடி கிட்டையும் நிர்மலா சீதாராமன் கொடுத்தீங்கன்னா இந்த 100 ரூபாயில 71 ரூபாய் எடுத்து உத்தரப்பிரதேசத்தில் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற 29 ரூபாய் தான் நம்ம கையில் கொடுப்பாங்க. ஆக Mister Dharmendra Pradhan, we the people of Tamil Nadu tell you we are not uncivilized, we are civilized and we taught civilization to the world. Our history and literature taught you what is civilization. பாஜக என்பது நேராக நம்மளை வந்து எதிர்க்கல, மறைமுகமாக பல்வேறு வேடம் அணிந்து பல்வேறு கவர்ச்சியோடு நம்மளை வந்து எதிர்க்கிறாங்க. எத்தனை மறைமுகமாக வந்தாலும் பாஜகவின் பாசிசத்தை நாம் வெட்டி புதைப்போம். இந்த கூட்டத்தை நாம ஏன் கூட்டியிருக்கோம் அப்படின்றத பார்க்கணும். முதல்ல எதுக்கு இந்த கண்டன பொதுக்கூட்டம், ஏன் ஒன்றிய அரசை எதிர்த்து இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை நம்ம கூட்டியிருக்கோம்னா அதற்கான காரணத்தை சொல்றேன். இதோ இதுதான். இந்த 100 ரூபாயை பார்த்துக்கோங்க. இந்த 100 ரூபாய் எடுத்துட்டு போய் ஒரு காய்கறி கடையில் கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான சமைக்கிற காய்கறியை கொடுப்பாங்க. இந்த 100 ரூபாய் எடுத்துட்டு போய் ஒரு மளிகை கடையில் கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான சமையல் பொருள் கிடைக்கும். அதே இந்த 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா தேவையான சோப்பு, சீப்பு எல்லா பொருளும் கிடைக்கும். ஆனால் இந்த 100 ரூபாய் எடுத்துட்டு போய் மோடி கிட்டையும் நிர்மலா சீதாராமன் கொடுத்தீங்கன்னா இந்த 100 ரூபாயில 71 ரூபாய் எடுத்து உத்தரப்பிரதேசத்தில் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற 29 ரூபாய் தான் நம்ம கையில் கொடுப்பாங்க. ஆக நீங்கள்லாம் குறிப்பாக கேட்கணும், தமிழ்நாட்டு மக்கள் 100 ரூபாய் வச்சு 3 வேளை சாப்பிட்றாங்க. ஆனால் 3 வேளை சாப்பிட்றவங்கள 2 வேளை பட்டினி போட்டு அந்த 30 ரூபாயில ஒரு வேளை உணவை மட்டும் போட்டு தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்க ஒன்றிய அரசு ஒன்று இப்போ இருந்து கொண்டிருக்கிறது. அதை தான் நாம் எதிர்க்க வேண்டும் நண்பர்களே. இதை தான் நம்முடைய சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது என்னுடைய ஆறுயிர் அண்ணன் கழக இளைஞரணி செயலாளர் பாரத பிரதமர் மோடி எப்ப திரும்ப பேர் வச்சாரு? மிஸ்டர் 29 பைசான்னு பேர் வச்சாரு. அவர் மிஸ்டர் 29 பைசான்னு பேர் வச்சு அந்த பிரச்சாரத்தை நடத்தி அந்த பிரச்சாரத்தினுடைய விளைவு என்னன்னா, கடந்த தேர்தலில் நாம தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட்டு 40 தொகுதியிலையும் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்திய கூட்டணி தான் வெற்றி பெறுது. அந்த வெற்றி பெற்ற விளைவின் பேர் என்னன்னா, நாடாளுமன்றத்தில் இத்தனை நாள் அமித்ஷாவும் மோடியும் தனி பெரும்பான்மையில் என்னென்ன நினைக்கிறாங்களோ எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய பெரும்பான்மையை சிதைச்சோம். தினம் தினம் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களை கேள்வி எழுப்பி கொண்டே இருக்கின்றனர். ஆனால் பதிலுக்கு நம்ம மேலே கரம் வச்சாங்க. என்ன பண்ணுறாங்க, கல்விக்கு நமக்கு தர வேண்டிய 2200 கோடி நிதியை தராமல் வச்சுருந்தாங்க. ஏன் நீங்கள் நாங்கள் கேட்கறது எங்களோட உரிமை, எங்களுக்கான நிதியை கொடுக்கறது உங்கள் கடமை. ஏன்னா நம்ம சோப்பு, சீப்பு, கண்ணாடி, பேனா, பென்சில் எதை வாங்கினாலும் தேட்டரில் போய் பணம் பார்க்குறோம். நம்ம இப்போ அண்ணன் ஃபோனில் வீடியோ எடுக்கிறாங்கல்ல, எல்லாத்தையும் வாங்குறோம்ல, எல்லாத்தையும் நம்ம வாங்கும்போது ஜிஎஸ்டி நம்ம கிட்ட இருந்து வாங்குறாங்க. ஆனால் நமக்கான கேட்குற நிதியை கேட்குறவங்க மட்டும் நம்மளை வந்து கண்டிக்கிறாங்க. என்ன சொல்கிறாரு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு? நம்ம கேட்குறோம், முறைப்படி நமக்கு கல்விக்காக வர வேண்டிய 2200 கோடி நிதியை கொடுங்கன்னு நம்ம கேட்குறோம். என்ன சொல்கிறாரு? தமிழ்நாட்டில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்று கையெழுத்திடல, அதனால் தர வேண்டிய நிதி நாங்கள் தரலன்னு சொல்கிறாரு. ஏன் நம்ம புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்? புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக மும்மொழி கொள்கையை நம்ம மேலே திணிக்கிறாங்க. மும்மொழி கொள்கையின் மூலமாக ஹிந்தியை திணிக்கிறாங்க. அந்த ஹிந்தினா என்னன்னா, ஹிந்தியின் மூலியமா கொஞ்ச நாள்ல சமஸ்கிருதத்தை நம்ம மேலே திணிப்பாங்க. இதே ஒரு திணிப்பு தான் அந்த காலத்தில் நடந்தது. ஆனால் அப்போ இருந்த தாளமுத்து நடராஜன் தன்னுடைய இனமொழியை காக்கிறதுக்காக தன்னுயிரை நீத்தாருங்க. அதில் கொஞ்சம் கூட சளைச்சவங்க இல்லை, நாங்கள் துணிந்து போராடுவோம் என்று சொல்லி துணிந்து போராடி கொண்டு இருந்தோம். ஆனால் அதையும் தாண்டி நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தினம் தினம் கேள்வி எழுப்புனாங்க, ஏன் ஹிந்தி வேணும் ஹிந்தி வேணான்ற சொல்லி பல்வேறு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, மும்மொழி கொள்கை என்னென்ன சொல்கிறோம், ஏதாச்சும் ஒரு ரீஜனல் லாங்குவேஜ், வேறு மாநிலத்தோட மொழி எதையாவது நீங்கள் படிச்சுக்கலாமே, நாங்கள் ஹிந்தின்னு சொல்லலையே, குறிப்பிட்டு நாங்கள் ஹிந்தின்னு சொன்னோமான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு அவங்க சொல்லிக்கிறேன், சமீபத்தில் ஒரு நீயா நானா நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அந்த நிகழ்ச்சி எந்த ஒரு தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்படவே இல்லை. காரணம் அவங்களுக்கு ஒன்றியத்திலேருந்து கொடுத்த அழுத்தங்களாக இருக்கலாம். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் என்ன நடந்ததுன்னா, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக உட்கார்ந்து இருந்தவங்க அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்புலம் கொண்டவங்களாக தான் இருந்தாங்க. மும்மொழி கொள்கையை எதிர்த்து உட்கார்ந்த நாங்கள் வெகுஜன மக்களாக இருந்தோம். அப்பொழுது நான் ஒருத்தர் சொல்கிறாரு, நம்ம மும்மொழி கொள்கைன்றது தான் நம்ம டாபிக்கு, அதை பற்றி நம்ம பேச தொடங்குறோம். ஆனால் அதை தொடங்கினோடனே அவங்க வாயிலேருந்து வர்றது ஹிந்தி தான். அதனால் மும்மொழி கொள்கைன்ற விஷயத்தின் மூலமாக ஹிந்தியை தான் திணிக்க பார்க்குறாங்க. ஏன் நம்ம ஹிந்தியை கற்றுக்கணும் அப்படின்ட்டு சில பாயிண்ட் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஹிந்தி கற்றுக்கிறது மூலயமா வட மாநிலத்தவர் தான் தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்கிறாங்க, அவர்களிடம் நம்ம பேச வேண்டும்னா நமக்கு ஹிந்தி வேணும்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா அமெரிக்கா சென்று வேலை செய்வர்கள் தமிழர்கள், அமெரிக்காவில் இருக்கவங்களை தமிழ் கற்றுக்கோங்கன்னு சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியாது? அவங்க நாட்டோட உரிமை, அவங்க கலாச்சாரம் என்ன சொல்லுது, அவங்க மொழி என்ன சொல்லுதோ அதை பின்பற்றி தான் நம்ம வரணுமே தவிர அந்தந்த நாட்டோட கலாச்சாரத்துக்கு ஏற்ப அந்தந்த நாட்டினுடைய மொழியை பேசுவது அவரவர் உரிமை. அவங்கள வந்து கட்டாயமாக இன்னொரு மொழியை பேசணும்னு நம்ம சொல்லவே கூடாது. அதுதான் நம்மளுடைய கடமை. அதை தொடர்ந்து கேள்வி எழுப்புகிறோம். அதை தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் நம்மளுடைய ஆற்றல் மிகுந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அப்பொழுது அந்த ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன தெரியுமா சொல்றாரு? You Tamil Nadu member of parliaments are uncivilised என்று சொல்றார். யாரை பார்த்தா ஒரு அன்சிவிலைஸ்ட்னு சொல்றாரு? அன்சிவிலைஸ்ட் என்ன, நாகரிகம் இல்லாமல் நடக்கிறீங்கன்னு சொல்றாரு. நம்மளே நாகரிகம் இல்லைன்னு சொல்றாரு. கல் தோன்றா மண் தோன்றா காலத்தின் முன் தோன்றிய மூத்த குடி நம்ம, பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்று அந்த காலத்திலே நம்ம சமத்துவம் பேசணும். எடுப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரை இல்லாரும் கெடுன் என்ற அரசியல் ஆட்சி நம்ம பேசணும். ஆயிர் கடைமணி நடுனா நடுங்க ஆவிர் கடைமணி உகுடீர் நெஞ்சுட தான் தன் அரும்பெரும் புதல்வனை ஆழியின் மடித்தேன் பெரும்பெயர் புகாரன் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்பு சூழ்கடல் மன்னா நின்னகர் புகுந்திங் கேண்பார் சிலம்பு பகிர்தல் வேண்டி நின்பார் கொலைகளப்பட்ட கோவலன் மனை கண்ணகி என்ற கண்ணியை தாய் கொண்டவர்கள் எங்கள் தாய்மொழி. ஆக எங்கள் இலக்கியம் சொல்லும் எங்களுடைய நாகரிகத்தை, எங்கள் வரலாறு சொல்லும் எங்கள் நாகரிகத்தை, எங்களே நாகரிகமற்றவர்கள் என்று சொல்றார் அந்த ஒன்றிய அமைச்சர். எங்கள் நாகரிகம் என்ன தெரியுமா? 2 வாரத்திற்கு முன்பு அந்த ஒன்றிய அமைச்சரோட தந்தை மரணிக்கிறாரு. அந்த ஒன்றிய அமைச்சருடைய தந்தை இறந்ததுக்கு முதல் இரங்கல் செலுத்தியது நம்முடைய கழக தலைவர் தளபதி தான். அதை சொல்லி நம்ம நாகரிகத்தை அவருக்கு நிலைநாட்டுறாரு. ஆக ஒன்றிய அமைச்சர் Dharmendra Pradhan, Mister Dharmendra Pradhan, we the people of Tamil Nadu tell you we are not uncivilized, we are civilized and we taught civilization to the world. Our history and literature taught you what is civilization. இவ்வளோ தம் கட்டி நான் ஆங்கிலத்தில் பேசணும்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஆக சொல்ல வர்றது என்னன்னா, அவங்க யாருக்கும் இந்த இங்கிலீஷ் புரியலன்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்மளை ஹிந்தி கற்றுணுவாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இங்கிலீஷ் பேச தெரிஞ்சதுனால தான் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் படித்த நிர்மலா சீதாராமன் அவர்களை எந்த தேர்தலில் நிற்கலாலும் பரவாயில்ல, ராஜ்யசபா எம்பி ஆக்கி ஃபினான்ஸ் மினிஸ்டர் அங்கே உட்கார வச்சுருக்காங்க. ஆக தமிழ்நாட்டு மாடல் சக்ஸஸ்ஃபுல் மாடல். அந்த சக்ஸஸ்ஃபுல் மாடலுக்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் என்பதை இந்த நேரத்தில் நான் அழுத்தம் திருத்தமாக பதிய வச்சுக்கிறேன். ஏன் நம்ம சக்ஸஸ்ஃபுல் மாடல் சொல்கிறோன்னா, கடந்த வாரம் ஒரு சர்வே வந்தது. அது என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் இந்தியாவில் எந்த மாநிலமும் இல்லாமல் ஒரு உச்சத்தை தொட்டிருக்கு. காரணம் நம் கழகத் தலைவர் தளபதியார் ஆட்சி. 9.69% நம்மளுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கு. கல்வியில் நம்ம எவ்வளோ புரட்சியை பண்ணுறோம் நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏன்னா ஒரு வகுப்பறை எடுத்துப்போம். ஒரு வகுப்பறையில் நல்லா படிக்கிற மாணவர்கள் 2 பேர் இருப்பாங்க. அந்த நல்லா படிக்கிற மாணவன் எதை பின்பற்றான், எந்த கைடை படிக்கிறான், எந்த படிக்கிற முறையை பயன்படுத்துகிறான் என்பதை பார்த்து மற்ற படிக்காத மாணவர்களுக்கு அதை பரிந்துரை செய்கிறது தான் ஒரு நல்ல ஆசிரியரோட கடமை. அதை விட்டுட்டு அந்த நல்லா படிக்காத மாணவர்களுக்கு சமமாக இவங்க இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க படிக்கிற கைடை பிடுங்கிட்டு அவங்கள உட்கார வைக்கிறது இல்லை. அதுபோல் தமிழ்நாட்டில் இருமொழி கல்வியில் கல்வி கற்றுக்கிற மாணவர்கள் மிக சிறப்பாக செயல்படுறாங்க. அவங்க அமெரிக்காவில் வேலை செய்கிறாங்க, மற்ற நாட்டில் சென்று வேலை செய்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டோட பொருளாதாரம் உயருது. நம்ம என்ன முறையை ஃபாலோ பண்ணுறோமோ, நம்ம என்ன எஜுகேஷன் சிஸ்டமை ஃபாலோ பண்ணுறோமோ அதை நம்ம முதல்வர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு போய் உத்தரப்பிரதேஷ்லையும் பீகார்லையும் வைங்க. உங்கள் நாட்டில் இருக்கவங்க எல்லாம் நல்லா படிப்பாங்க, உங்கள் தாய்மொழி உயரும். அதுபோல் எங்களோட நாடாளுமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கையை குறைச்சிட்டு அங்களத ஏற்றுறீங்களே, நியாயமா? நாங்கள் இந்தியாவினுடைய அனைத்து விவாதங்களிலும் திறன்பட பேசுவது தமிழ்நாட்டிலிருந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அவர்களோட எண்ணிக்கையை ஏன் குறைக்கணும்னு பார்க்குறாங்கன்னா, நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் ரமலான் பண்டிகை முடித்து ஒரு நாள் நைட் நள்ளிரவு தான், ஒரு நாள் தான் ஆகுது. அந்த நள்ளிரவில் ஒரு பில் பாஸ் பண்ணுறாங்க நாடாளுமன்றத்தில். வக்ஃபு வாரியத்தை திருத்த சட்டத்தை ஒன்று பாஸ் பண்ணுறாங்க. அதை பாஸ் பண்ணி இஸ்லாமியர்களை வஞ்சிக்கிறாங்க. அதில் வந்து ஓட் டிஃப்ரென்ஸ்ன்றது மிக சிறிதளவுனால ஓட் டிஃப்ரென்ஸ் தான். அந்த மாதிரி சில விஷயத்தெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணோம், அவங்களோட கொள்கைகளை ஈஸியாக போடணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு யார் யாரெல்லாம் சாதகமாக இருக்காங்களோ, குறிப்பாக உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்டு, பீகார், அங்கே இருக்க நாடாளுமன்ற உறுப்பினரோட எண்ணிக்கையை மட்டும் ஏற்றி தமிழ்நாடு, கேரளா போன்ற அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்குற அளவுக்கு குறைக்கணுன்றது ஒரு வகையான பாசிசம் தான். ஆக இதை செய்து கொண்டிருக்கிறாங்க. இதை தான் நம்ம கடுமையாக எதிர்க்கணும். அதனால தான் நம் கழக தலைவர் நம்மளுடைய மாண்புமிகு அப்பா அவர்கள் என்ன சொல்கிறாரு, மாணவர்களை செல்லும் இடமெல்லாம் போய் படி படின்னு சொல்கிறாரு. நான் இந்த இடத்துல மேடையில் ஏறி பேசுகிறேன்னா அது காரணம் என் படிப்பு. இங்கே உட்காந்துருக்காங்கன்னா அவங்க எல்லாரும் காரணம் படிப்பு. அதனால தான் நம்ம கழக தலைவர் தளபதியார் அவர்கள் கல்லூரி படிக்கும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறாரு. குறிப்பாக அரசு பள்ளியில் படிச்சவங்களுக்கு மாணவர்களுக்கு கொடுக்குறாரு. அதை தாண்டி வீட்டில் இருக்க பெண்களுக்கும் கொடுக்குறாரு. ஏன்னா அவங்க சுய தொழில் செய்து பழச்சிக்கணும்னு. இந்த மாதிரி பல்வேறு இடங்களுக்கு ஊக்கப்படுத்தி அவங்கள படிக்க வைக்கிறது மூலமாக தான், படிப்பின் மூலமாக தான் அவங்க வாழ்க்கையில் வளர்ச்சியை பெறுவாங்க. அதனால தான் கழகத் தலைவர் தளபதியாரை அப்பா அப்பா என்று அழைக்கிறார்கள். நம்ம தல அஜித் நடித்த ரெட்டு படத்தில் ஒரு டைலாக் வரும். அந்த டைலாக் சொன்னால் நம்ம தளபதிக்கு மிக பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கல்வியில் தமிழ்நாடு பீகார் ஆகிடக்கூடாதுன்றது எண்ணம், கல்வியில் தமிழ்நாடு கேரளா ஆகணுன்றது எண்ணம், பிச்சை எடுத்தாவது படிக்க வைக்கணும்னு திருவள்ளுவரோட எண்ணம், படிக்கணும்னாலே அவங்க கிட்ட போய் பிச்சை எடுக்கணுன்றது ஒன்றிய அரசோட எண்ணம், காகிதம் செய்ய கூழ் வேணும்னா என் ரத்தத்தையும் கொடுப்பான், அதுதான் எண்ணம், புத்தகம் செய்ய நூல் வேணும்னா என் நிறமையும் கொடுப்பான், அதுதான் எண்ணம். அந்த எண்ணம் நம்ம தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட எண்ணம் என்பதை இந்த நேரத்தில் நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு கொடுத்துக்கிறேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழகு, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் எங்கனம் வந்து புகழ்ந்து விடும், கண்ணை கிழிபட நேரும், கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம். ஹிந்தி என்ற மொழியை நாங்கள் எதிர்க்கல, கட்டாயமாக அதை திணிக்கிறவங்கள தான் எதிர்க்கிறோம். இந்த வேளையில தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று தளபதி ஒற்றை இலக்கை நம்ம கொடுத்திருக்கார். ஏனென்றால் பாஜக என்பது நேராக நம்மளை வந்து எதிர்க்கல, மறைமுகமாக பல்வேறு வேடம் அணிந்து பல்வேறு கவர்ச்சியோடு நம்மளை வந்து எதிர்க்கிறாங்க. எத்தனை மறைமுகமாக வந்தாலும் பாஜகவின் பாசிசத்தை நாம் வெட்டி புதைப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.